வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா. தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் நலன்களுக்கு பிஜேபி ஆட்சியில் கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் வேளாண் கடன்கள் ரத்து செய்யப்படும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார். தொழிலாளர் தினமான மே தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி தலைவர்கள் பலர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். வடலூரில் வள்ளலார் சர்வதேச மையத்தின் கட்டுமானப் பணிகள் நிறுத்தி வைக்கப்படும் என தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்க உள்ள இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு மூன்றாவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் நிறைவடைய இன்னும் ஐந்து நாட்களே உள்ள நிலையில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. மூன்றாவது கட்டமாக பனிரண்டு மாநிலங்களில் தொன்னூற்று ஐந்து தொகுதிகளுக்கு வரும் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. அரசியல் கட்சித் தலைவர்களும் வேட்பாளர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மகாராஷ்டிராவில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி, நாட்டில் அறுபது ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருந்த நூறு நீர்ப்பாசன திட்டங்களில் அறுபத்து மூன்று திட்டங்கள் கடந்த பத்தாண்டுகளில் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வறுமை ஒழிப்பு என்பதை காங்கிரஸ் கட்சி பெயரளவில் மட்டுமே பேசி வந்ததாகவும் பிஜேபி ஆட்சியில்தான் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டுள்ளதாக அவர் கூறினார். பிஜேபி ஆட்சியில் விவசாயிகளுக்கு முன்னுரிமை அளித்து ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதாகவும் அவர்களுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் மூலம் விவசாயிகள் பெருமளவில் பயனடைந்திருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். மத்திய பிரதேசத்தில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி, எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் வேளாண் கடன்கள் ரத்து செய்யப்படும் என்றார். ஆறு மாதங்களில் முப்பது லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் அவர் கூறினார். பட்டதாரிகள் மற்றும் படித்த இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களின் வாழ்வாதாரம் மேம்படுவதற்கான வழிவகைகள் செய்யப்படும் என்றும் திரு ராகுல்காந்தி தெரிவித்தார். இந்நிலையில் நான்காவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரமும் தீவிரமடைந்துள்ளது. கடற்படையின் புதிய தலைமை தளபதியாக அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி இன்று புதுதில்லியில் பொறுப்பேற்றுக் கொண்டார். ஏற்கனவே இப்பதவியில் இருந்த அட்மிரல் ஹரிகுமார் ஓய்வு பெற்றதை அடுத்து அட்மிரல் தினேஷ் திரிபாதி இப்பதவிக்கு நியமிக்கப்பட்டார். பதவியேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அட்மிரல் திரிபாதி, கடற்படை எத்தகைய சவாலையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக கூறினார். கடற்படையை மேலும் நவீனப்படுத்தும் விதத்தில் புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தொழிலாளர்கள் தினமான மே தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி தலைவர்கள் பலர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தொழிலாளர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் நலனில் திமுக அரசு முழு அக்கறை செலுத்தி வருவதாக கூறியுள்ளார். தொழிலாளர் சமுதாயத்தினர் வாழ்க்கையில் முன்னேற நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு மு க ஸ்டாலின் தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், உழைப்பின் பெருமையை உலகிற்கு பறைசாற்றும் மே தினத்தில் தொழிலாளர்கள் அனைவருக்கும் தமது நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறியுள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு முத்தரசன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தொழிலாளர்களின் நலன்களை மீட்டெடுக்க இந்த தினத்தில் அனைவரும் உறுதியேற்க வேண்டும் என்று கூறியுள்ளார். தொழிலாளர்களின் அடிப்படை உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக கொண்டாடப்படும் இந்நாளில் அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ உள்ளிட்ட தலைவர்கள் பலரும் தொழிலாளர்கள் தினத்தையொட்டி வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. வடலூரில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கும் பணிகளை நிறுத்தி வைப்பதாக தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு நீதிபதிகள் திரு மகாதேவன் மற்றும் திரு ஆதிகேசவலு ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இது தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள நிபுணர் குழு அறிக்கை அளிக்கும் வரை கட்டுமான பணிகளை ஏன் நிறுத்தி வைக்கக்கூடாது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இதைத் தொடர்ந்து பணிகளை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு தலைமை வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதையடுத்து வழக்கு விசாரணையை அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். தமிழ்நாடு அரசின் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் வரும் கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கைக்கு வரும் இரண்டாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை W W W dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் அஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கலாம் என அதன் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோடைக்காலங்களில் நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்திற்கு சுற்றுலா செல்லும் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதனால் ஏற்படும் வாகன நெரிசலை கருத்தில் கொண்டு அங்கு செல்வோர் இ பாஸ் பெற வேண்டும் என்ற உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு சுற்றுலாப் பயணிகளுக்கு பயனுள்ளதாக அமையும் என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மலைகளின் அரசியான நீலகிரிக்கு ஒவ்வொரு ஆண்டும் சுமார் முப்பது லட்சம் பேர் வந்து செல்கின்றனர். இதில் கோடை சீசனான ஏப்ரல் மே மாதங்களில் மட்டும் சுமார் பத்து லட்சம் பேர் வந்து செல்கின்றனர். இதில் பெரும்பாலானவர்கள் சொந்த வாகனங்களில் குடும்பத்துடன் வருகின்றனர். இதனால் உதகையில் வாகனங்கள் நிறுத்துவதற்கு தேவையான இடவசதி இல்லாததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுற்றுலா பயணிகள் எந்த இடத்தையும் பார்க்க முடியாமல் அவதிப்படுகின்றனர். இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தி வந்த சென்னை உயர்நீதிமன்றம் மே ஏழாம் தேதியிலிருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரை நீலகிரிக்குள் வரும் வாகனங்களுக்கு இ பாஸ் கட்டாயம் வழங்கப்பட வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவு மூலம் மாவட்டத்திற்குள் தினசரி எத்தனை வாகனங்கள் வருகின்றன, அதில் எத்தனை நபர்கள் பயணிக்கின்றனர் என்ற தகவல் கிடைப்பதுடன் அவர்களுக்கு தேவையான வசதிகளை எளிதில் மேற்கொள்ள இயலும். இதனால் உள்ளூர்வாசிகளும் பயனடைவார்கள், சுற்றுலா பயணிகளும் எந்தவித இடையூறுமின்றி எல்லா இடங்களிலும் பார்த்து ரசித்து செல்லலாம். உதகையிலிருந்து சரவணன்.
தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக எமது செய்தியாளரிடம் அவர் கூறினார்.
வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தென் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், மே ஒன்றாம் தேதி முதல் மூன்றாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து தினங்களுக்கு உள் தமிழக மாவட்டங்களில் படிப்படியாக இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கக்கூடும். வட தமிழக உள் மாவட்டங்களில் மே ஒன்றாம் தேதி முதல் மூன்றாம் தேதி வரை இயல்பை விட மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசுவதற்கான சாத்தியக்கூறும் உள்ளது.
மாவட்ட செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் செண்பகத்தோப்பு அணை நீர்த்தேக்கத்திலிருந்து பாசனத்திற்காக இன்று முதல் நூற்று ஐந்து கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. பனிரண்டு நாட்களுக்கு திறந்துவிடப்படும் இந்த தண்ணீரின் மூலம் அப்பகுதியில் உள்ள பத்தாயிரம் ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும். திண்டுக்கல் மாவட்டம் காந்திகிராமம் கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் பாடத்திட்ட கட்டமைப்பு மற்றும் புதிய கல்விக் கொள்கை தொடர்பான பயிலரங்கம் இன்று நடைபெற்றது. புதுக்கோட்டையில் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் ஷெட்யூல்டு வகுப்பு மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் திருமதி மிர்சி ரம்யா தலைமையில் இன்று நடைபெற்றது. கேரளாவில் பறவை காய்ச்சல் எதிரொலியை அடுத்து அங்கிருந்து தேனி மாவட்டத்திற்குள் வாத்து, கோழி, முட்டை மற்றும் தீவனங்கள் உள்ளிட்டவற்றை கொண்டுவர அனுமதிக்கப்பட மாட்டாது என்று ஆட்சியர் திருமதி ஷஜிவினா தெரிவித்துள்ளார். பிரசித்தி பெற்ற வைணவ தலங்களின் ஒன்றான நெல்லை மேல வீரராகவபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவில் சித்திரை பிரம்மோற்சவ தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் அருகே தனியார் பேருந்தும் லாரியும் மோதி ஏற்பட்ட விபத்தில் பத்து பேர் காயமடைந்தனர். சென்னையில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களுக்கு எதிராக கடந்த ஏழு நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது இருபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினைந்து பேர் இடம்பெற்றுள்ள இந்த அணியில் ரோஹித் சர்மா கேப்டனாகவும் ஹர்திக் பாண்டியா துணை கேப்டனாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். ஜெய்ஸ்வால், விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ரிஷப் பந்த், சஞ்சு சாம்சன், சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், யுஷ்வேந்திர சஹால், அர்ஷ்தீப் சிங், பும்ரா மற்றும் சிராஜ் ஆகியோர் அணியில் இடம்பெற்றுள்ள வீரர்களாவர். சுப்மன் கில், ரிங்கு சிங், கலீல் அகமது, ஆவேஷ்கான் ஆகியோர் மாற்று வீரர்களுக்கான பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். இப்போட்டிகள் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸில் நடைபெறவுள்ளது. I P L cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் லக்னோ அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. லக்னோவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. ஜார்ஜியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா தோல்வியடைந்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் நலன்களுக்கு பிஜேபி ஆட்சியில் கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் வேளாண் கடன்கள் ரத்து செய்யப்படும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார். தொழிலாளர் தினமான மே தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி தலைவர்கள் பலர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
வடலூரில் வள்ளலார் சர்வதேச மையத்தின் கட்டுமானப் பணிகள் நிறுத்தி வைக்கப்படும் என தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்கவுள்ள இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.